வணக்கம். இன்றைய ஆதவன் பார்வையில் திருவள்ளூரில் மே தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு மின்வாரிய ஜனதா தொழிலாளர் சங்கம் சார்பில் கொடியேற்றி வைக்கப்பட்டு உறுதிமொழி ஏற்கப்பட்டன. உலகம் முழுவதும் உள்ள தொழிலாளர்களின் பங்களிப்புகள் மற்றும் சாதனைகளை அங்கீகரிக்கும் விதமாகவும், தொழிலாளர்களின் உரிமைகள் மற்றும் வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாகவும் ஆண்டுதோறும் மே ஒன்றாம் தேதியன்று சர்வதேச தொழிலாளர்கள் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றன. அதில் ஒரு பகுதியாக திருவள்ளூர் பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்தில் மே தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு மின்வாரிய ஜனதா தொழிலாளர் சங்கம் வட்டார தலைவர் குணசேகரன் தலைமையில் வட்டார செயலாளர் ஒய் டி எஸ் மணி முன்னிலையில் கொடியேற்றி வைக்கப்பட்டு சிறப்புரை ஆற்றப்பட்டது. இதில் R Saravanan, K Srikanth, V Raman, K Vinayagam, M Dayalan, திருமதி சுஷிமா, V Muthu, T Janarthanan, R Karthikeyan, P Sokku, E மோகன், எஸ் தயாளன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நேரம் பணி, எட்டு மணி நேரம் உறக்கம் என்ற அஹ், போராடி இந்த நமக்கு இந்த இதை பெற்று தந்துள்ளார்கள். அது நினைவாக நாம் இன்று திருவள்ளூர் மேற்பார்வை கொடியேற்றி சிறப்பு ஆற்றி இருக்கிறோம். திரு- திருவள்ளூர் மற்றும் திரு திருமிசை அனைவருக்கும் இந்த கொடியேற்று விழாவுக்கு கலந்து கொண்ட மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, மே தினம், மே தினம், தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர்.